ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. தொல் திருமாவளவன் திறந்து வைத்த அம்பேத்கர் சிலை. இனிவரும் காலங்களில் அனைத்து அம்பேத்கர் சிலைகளும் வெண்கலத்தால் நிறுவப்பட வேண்டும். கட்சி நிர்வாகிகளுக்கு தொல் திருமாவளவன் வேண்டுகோள்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். பிறந்த நாள், பிறந்த நாள், பிறந்த நாள், பிறந்த நாள். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு பிறந்த நாள், பிறந்த நாள். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். இந்திய சட்டத்தை பாதுகாப்போம், இந்திய சட்டத்தை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். ஜனநாயகத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றியம் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் பானாவரம் அடுத்த மாங்குப்பம் கிராமத்தில் அம்பேத்கர் சிலை, கௌதம புத்திரர் சிலை, நூலகம் என முப்பெரும் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ராணிப்பேட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் ரமேஷ் கர்டா தலைமை தாங்கினார். தலைமை நிலைய செயலாளர்கள் பாலசிங்கம், இளம் சேக்வாரா, முன்னாள் மண்டல செயலாளர் ரத்தின நற்குமரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் துரை நன்மாறன், மாவட்ட கிறிஸ்துவ பேரவை அமைப்பாளர் அசுரகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காவேரிப்பாக்கம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சிவா வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக விசிக தேசிய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்து மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து புத்தர் சிலை மற்றும் நூலகத்தை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது அவர் பேசியதாவது: தமிழகத்தில் இனிவரும் காலங்களில் நிறுவப்படும் அம்பேத்கர் சிலைகள் அனைத்தும் வெண்கலத்தால் நிறுவப்பட வேண்டும். புத்தருக்கு நீங்கள் சிலை வைக்காவிட்டாலும் அம்பேத்கருக்கு சிலை வைப்பதே அது புத்தருக்கு சிலை வைத்ததாக பொருள். இதேபோல் இங்கு மாங்குப்பம் கிராமத்தில் திறக்கப்பட்ட அம்பேத்கர் சிலையை அடுத்த ஒரு ஆண்டுக்குள் வெண்கலத்தில் அமைத்திடவும், அதையும் நானே வந்து திறந்து வைத்திட வேண்டும் எனவும் கட்சி நிர்வாகிகளிடமும் இளைஞர்களிடமும் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக பாணாவரம் பகுதியை சேர்ந்த மறைந்த ராணிப்பேட்டை மாவட்ட விசிக மாவட்ட துணை செயலாளர் துரை கஜேந்திரன் உருவப்படத்தை திறந்து வைத்து அவர் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். தொடர்ந்து சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தொல் திருமாவளவன் முன்னிலையில் விசிகாவில் இணைந்து கொண்டனர். இதில் சோளிங்கர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தர், காவிரிப்பாக்கம் நகர செயலாளர் வேலு, ஒன்றிய செயலாளர் தினேஷ் காந்தி, நகர துணை செயலாளர் வினோத் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாணாவரம் அடுத்த குன்னத்தூர் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலையையும் திறந்து வைத்து சிறப்பித்தார். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.